நம்மளோட கோலம் பளிச்சுன்னு இருக்கிறதுக்கு கோல மாவு கூட ரெண்டு பொருளை ஆட் பண்ணாவே போதும், கோலம் நல்ல வெண்மையாக அழகாக இருக்கும். அதுக்கு என்னென்ன பொருள்லாம் ஆட் பண்ணணும்னு இப்போ பார்க்கலாம். இது வந்து நான் கடையில் வாங்கின கோல மாவு. இப்போ இதை வந்து நம்ம எந்த பொருளுமே ஆட் பண்ணாமல் டைரெக்டாக கோலம் போட்டால் எப்படி இருக்குன்னு பாருங்கள். நான் இப்போ ஒரு கோடு போட்டிருக்கேன். கோடு போட்டால் பாருங்கள், அதில் வந்து கல்லு கல்லாக இருக்கிறதெல்லாம் அந்த கோட்டுக்கு பக்கத்தில் பாருங்கள் எவ்வளோ சதறி இருக்குது. அதே சமயம் அந்த கோடும் பாருங்கள் எவ்வளோ டிம்மாக மங்கலாக இருக்குது. ஆனால் இது கூடயே நம்ம ரெண்டு பொருளை சேர்த்திட்டா போதும், அந்த கோடே வந்து அவ்வளோ பளிச்சுன்னு கோலமும் பளிச்சுன்னு இருக்கும். இப்போ நம்ம வந்து கோல மாவை ரெடி பண்ணுறதுக்கு முதல்ல ஒரு நியூஸ் பேப்பர் எடுத்துக்கலாம். அதில் வச்சு நம்ம மாவை கலக்கிக்கலாம். இந்த கப்பில் தான் மூணு கப்பு கோல மாவு எடுத்திருக்கேன். இங்கே பாருங்கள், மூணு கப்பு நம்ம கோல மாவு எடுத்துக்கலாம். எடுத்து இந்த பேப்பரில் போட்டலாம். அப்போ தான் நமக்கு வசதியாக இருக்கும் மிக்ஸ் பண்ணுறதுக்கு. மூணு கப்பு நம்ம கோல மாவை எடுத்தாச்சு. இதில் வந்து கல்லெல்லாம் இருக்கும். அதனால் வந்து அப்படியே கோலம் போட்டால் கோலம் நல்லா வராது. அதனால் நம்ம மாவை சலிச்சு எடுத்துக்கலாம். அதனால் இதில் வச்சுருந்த கோல மாவை நம்ம ஒரு கப்பில் போட்டு வச்சுக்கலாம். போட்டு எடுத்துட்டு சலிக்கிறதுக்கு வந்து இந்த பேப்பரை, நியூஸ் பேப்பரை நம்ம யூஸ் பண்ணிக்கலாம். அப்போ தான் ஈஸியாக இருக்கும். வைக்கிறதுக்கு ஒரு வடிகட்டி எடுத்துக்கலாம். இதில் மாவை போட்டு நம்ம கொஞ்சம் கொஞ்சமாக மாவை போட்டு சலிச்சு எடுத்துக்கலாம். எல்லா மாவையும் நம்ம சலிச்சு எடுத்தாச்சு. இங்கே பாருங்கள், இதில் வந்து கால் கப்பு அளவு கல் தான் ஜாஸ்தியாக இருக்குது. அதனால் வந்து இதை வந்து நம்ம தனியாக போட்டுக்கலாம். நல்லா சலிச்சு எடுத்துட்டோம். நம்ம வந்து மாவு எடுத்தது வந்து மூணு கப்பு மாவு எடுத்தோம். அதில் கால் கப்பு கல் இருக்குது, அதை தனியாக எடுத்து வச்சுட்டோம். அப்போ டோட்டலாக ரெண்டே முக்கால் கப்பு. இப்போ வந்து இதோட நம்ம என்ன பொருள்லாம் ஆட் பண்ணுறதுன்னு இப்போ பார்க்கலாம். கோல மாவு வந்து ரெண்டே முக்கால் கப்பு இப்போ இருக்குது. இந்த கோல மாவுக்கு நம்ம முக்கால் கப்பு பச்சரிசி மாவை கலந்துக்கலாம். அப்போ தான் வந்து கோலம் வந்து நல்லா பிரைட்டாக இருக்கும், அதே சமயம் ஒயிட்டாகவும் இருக்கும். நம்ம பச்சரிசி மாவில் சரியாக அரைக்காத அரிசி இருக்கிறதுக்கு சான்ஸ் இருக்கும். அதனால் நம்ம என்ன பண்ணலாம், பச்சரிசி மாவையும் நம்ம சலிச்சு சேர்த்துக்கலாம்.
பச்சரிசி மாவையும் நல்லா சலிச்சு நம்ம ஆட் பண்ணிட்டோம். இங்கே பாருங்கள் எப்படி இருக்குன்னு. அதிகமாக எந்த அரிசியும் இல்லை, அதில் சின்ன சின்ன குருணையெல்லாம் இருக்கும், அதெல்லாம் எதுவுமே இல்லை, எதுவுமே இல்லை பாருங்கள், கொஞ்சம்தான் மீதியாக இருக்குது. கோல மாவு கூட பச்சரிசி மாவும் கலந்துட்டோம். இந்த கோலம் வந்து இன்னும் நல்ல வெண்மையாகவும் பளிச்சுன்னு இருக்க கார்ன்ஃப்ளவர் மாவு வந்து நம்ம ஒரு ஸ்பூன் ஆட் பண்ணிக்கலாம். சோள மாவு ஆட் பண்ணிட்டோன்னா இன்னும் கோலம் வந்து பளிச்சுன்னு இருக்கும். இப்போ நம்ம வந்து கோல மாவு, பச்சரிசி மாவு, கார்ன்ஃப்ளவர் எல்லாத்தையுமே ஆட் பண்ணிட்டோம். இதை வந்து நல்லா நம்ம வந்து கையிலேயே நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். இங்கே பாருங்கள், இதே மாதிரி நல்லா மிக்ஸ் பண்ணிட்டோன்னா கோலம் ரொம்ப அழகாக இருக்கும். மாவெல்லாம் நல்லா மிக்ஸ் பண்ணியாச்சு. இப்போ ஒரு கோலம் போட்டு பார்த்துடலாமா? நம்ம புள்ளி வச்சு ஒரு சின்ன கோலமாக போட்டுடலாமா? இங்கே பாருங்கள், புள்ளி பாருங்கள் எவ்வளோ பிரைட்டாக தெரியுதுன்னு. அதே சமயம் மாவு பாருங்கள் எங்கேயுமே செதறல. கோலம் பாருங்கள் எவ்வளோ பளிச்சுன்னு இருக்குது. மாவு எங்கேயுமே சிந்தாமல் வருது. நம்ம ஆட் பண்ணது மூணே பொருள் தான். கோல மாவு, பச்சரிசி மாவு, கார்ன்ஃப்ளவர் மாவு, மூணு தான் ஆட் பண்ணியிருக்கோம். நீங்களும் இதே ரேஷியோவில் மாவு மிக்ஸ் பண்ணி பளிச்சுன்னு கோலம் போடுங்க. Thank you.